சைலண்ட்ல போடுங்க. நாம மங்குரூஸ் மாதிரி தான்.
எல்லாருக்கும் சிவராத்திரி.
யாரும் அலோன் கதவை சாத்து.
இன்னைக்கு எத்தனை பேர் லைவ்ல வருவீங்கன்னு தெரியல. காரணம் சிவராத்திரி, அதனால எல்லாரும் சிவாலய ஓட்டம் போயிட்டீங்களா? சிவராத்திரி எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் யார் பண்றாங்கன்னு பார்ப்போம். பூமிகா, பூமி, ஹாய் பூமிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க ஊர்ல இன்னைக்கு மழை பெய்யுதா? எங்களுக்கு இங்கே மார்த்தாண்ட சைடில் லைட்டாக மழை பெய்யுது. இருந்தாலும் நல்ல சூடு தான் இன்னைக்கு இங்கே. எத்தனை பேர் வராங்கன்னு பார்ப்போம் இன்னைக்கு லைவ்ல. ட்ரெயின் இல்லை அண்ணா. ஓகே ஓகே. எங்கே இன்னைக்கு ட்ரெயின் மழை உண்டு. சாயந்தரம் லைட்டாக அப்படியே மழை பெய்துட்டு போச்சு. சாப்பிட்டீங்களா பூமிகா? சாப்பிட்டேன் அண்ணா. ஓகே. உங்களுக்கு எந்த ஊர் பூமிகா? எந்த இடம் உங்களை வீடு? நான் சாப்பிட்டேன். கொஞ்ச நேரமாக தான் சாப்பிட்டேன். 3 பேர் வரீங்க. ஓ, Tirupati, Andhra Pradesh. Okay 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 Bhoomika, Tirupati வந்தால் மீட் பண்ணுவோம் சரியா? திருப்பதி ஏழுமலை வெங்கடேச, பையன் காதலுக்கு பச்சை கொடி கட்டு லேசா. அக்கா என்ன அண்ணா? அக்கா நைட்டு லைவ்ல வரமாட்டா பூமிகா, பகல் live மட்டும்தான். நைட் live நான் தான் இருப்பேன். பரதேசி முன்னையா ஓஹோ வெற்றி மேல வெற்றி எதுக்கு அதுக்கு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா. இன்னைக்கு லைவ்ல அந்த அளவு ஆள் இருக்க மாட்டாங்க, நல்லாவே தெரியுது. ஹாய் ஷுவர் 100% மீட் பண்ணலாம் அண்ணா. ஓகே கண்டிப்பா பார்ப்போம். அங்கே திருப்பதி வந்துச்சுன்னா பார்ப்போம். ஆதிகா எங்க? ஆதிகாவும் படுத்துட்டா. நைட்டு நான் மட்டும்தான் இருப்பேன், அவங்க யாரும் வரமாட்டாங்க.
என்ன ஆச்சு இன்னைக்கு? 3 பேர்லேயே இருக்காங்க, வேற யாருமே காணோம். வாங்கோ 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 வாங்கோ. ஓகே, 8 பேர் வந்திருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும். என்ன ஸ்பெஷல் டின்னர்? நைட்டு என்ன சாப்பிட்டேன்? புரோட்டா சாப்பிட்டோம் இன்னைக்கு. உங்களுக்கு இன்னைக்கு நைட் என்னது? அந்த அரபிக்கடலோரம். ரைஸ் சாம்பார் ரசம் அண்ணா. Okay okay, good combination, good good combination. அப்புறம் என்ன பூமிங்க சொல்லுங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா? மேரேஜ் ஆச்சா? இன்னும் சீக்கிரம் live முடிக்க வேண்டி வரேன்னு நினைக்கேன். காரணம் ஆளே இல்லை, யாருமே இல்லை. ரீசன் என்னன்னா இன்னைக்கு சிவராத்திரி, யாரும் நைட்டு ஆள் வரமாட்டாங்க, எல்லாரும் கோயில் பரிபாடியாக இருப்பாங்க. எல்லா சிவன் கோயிலும் இன்னைக்கு நைட்டு இது இருக்கு, அதனால யாருமே இருக்க மாட்டாங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். எத்தனை பசங்க இருக்காங்க? 10 பேர் போல வரல live ல. Oh okay okay, congratulations. Okay okay, super, all the best. Oh okay okay, 1 year தானே ஆகுது. சரி சரி. அவர் என்ன ஒர்க் பண்ணுறாங்க வீட்டுக்காரர்?
என்னன்னே தெரியலையே, live ரொம்ப மொக்கையா போகுதே. குமார், தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம் தெரியுமா? தூங்குனதுக்கு அப்புறம் சொல்ல முடியாதான். Super joke bro, Kumar bro. உங்களால தான் முடியும் இப்படி வரும்னு சொல்றதுக்கு. யாரும் இது போல யோசிக்க மாட்டாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்றோம்னு. அப்புறம் குமார் என்ன சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு யாருமே ஒரு லைக் வேற போடல, ஆள் இல்லை, அதனால தான் லைக் போடல. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்க. சிவில் இன்ஜினியர் தூத்துக்குடியா சிவில் இன்ஜினியர் ஆகிட்டு இருக்காரு. ஓகே ஓகே, thank you. நான் போட்டேன். Okay, thank you. Kumar bro, என்னாச்சு? உங்களை காணோம், போயிட்டீங்களா? என்ன அப்படி கேட்குறீங்க, என்னாச்சு? ஹரிபிரசாத் 200 B. ஓய் சொல்லு ஹரிபிரசாத், எப்படி இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? Hi bro. நீங்க சொன்ன வார்த்தைகள் அப்படி நேத்தைக்கு, அதனால. ப்ரெசன்ட் டியூட்டி தூத்துக்குடியில் அண்ணா. ஓகே, சரி சரி, ஓகே ஓகே. தூத்துக்குடியில் எங்க? Okay bye. ஒன்றும் இல்லை ஹரிபிரசாத், சும்மா தான். இன்னைக்கு என்னோட தங்கச்சியை காணல, கீர்த்துவை. பிஸி ஆகிட்டாளா படிச்சிட்டு இருக்காளான்னு தெரியல.
ஓகே பூமியா சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது அந்த இது என்ன புரியலை எனக்கு, அது என்னதுன்னு. ப்ரோ நீங்கள் மேரிட்? ஆமாம், நான் கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு ஒரு பாப்பா இருக்கா. ஓகே மக்களை, இன்னைக்கு live முடிக்க வேண்டிய நிலைமையில போயிட்டு இருக்கேன். எல்லாரும் சிவராத்திரி நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சரியா? நாளைக்கு சந்திப்போம். ஏன் அப்படி சொல்கிறீங்க ஹரிபிரசாத், அன்மேரி மாதிரி தெரியுதுன்னு? எதனால் அந்த எப்படி சொல்கிற காரணம், ரீசன்? அப்படி நோ, ஏன்னா மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு பாப்பா இருக்கா. மேரேஜ் ஆகியே 5 இயர்ஸ் ஆகுது. ஓகே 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 ஓகே, நானும் live முடிக்க போகிறேன். ஒரு 5 மினிட்ஸ் கூட தான் live போடுவேன். ஏன்னா சுத்தமாக ஆள் இல்லை, 2 பேர் தான் இருக்காங்க. live தொடங்குறதுந்தே 2. நான் கொத்தரான் வேலை பார்க்குறேன் ஹரி பிரசாத். நம்ம படிப்பிச்ச படிப்புக்கு அந்த வேலையே பெருசு போல இருக்கு. எவ்வளோ சேலரி வரும்னா 1000, 1200 அப்படியெல்லாம் வரும். நம்ம செய்கிற ஒர்க்கை பொறுத்து இருக்கு.
Okay okay okay, நாளைக்கு பார்ப்போம். பாய் பாய் பாய். எல்லாரும் குட் நைட். எல்லாரும் சிவராத்திரி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு பார்ப்போம். பாய். சாரி, பாய்.